திருமணம் முடிந்த கையோடு சூர்யா தன் தாயார் சிவகாமி அம்மாவை தன்னுடன் வந்துவிடும்படி அழைத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். இல்லப்பா, இங்க வீட்டை போட்டுட்டு எப்படி வர்றது? சும்மா கிடந்த வீடு வீணா போயிடும்ல என்றாள். அம்மா, உங்களுக்கு வயசாயிட்டு, இனிமேலும் நீங்க தனியா கிடந்தது ஏன் கஷ்டப்படணும்? இனிமே உங்களை உட்கார வச்சு கீர்த்தனா சமைச்சு போடுவா, எல்லா வேலைகளையும் அவ பார்த்துக்குவா என்று சொன்னான் மகன். நானும் உன் கூட வந்துட்டா இந்த வீட்டை என்னப்பா செய்யறது என்று மீண்டும் அவள் கேட்டாள். வித்துட வேண்டியதுதான் என்று மகன் சொன்னான். மகன் இப்படி சொன்னதுமே அந்த முதிய பெண்மணியின் முகம் கலங்கி போனது, சுருங்கி போனது என்று தான் சொல்ல வேண்டும். வேண்டாம்ப்பா, இது உங்க அப்பா வாழ்ந்த வீடு, விற்கெல்லாம் கூடாது. என் உயிர் இந்த வீட்டில் தான் போகணும். என் காலத்துக்கு பின்பு நீ என்ன வேணா செய்துக்கோ, நான் வேண்டாங்கள கண்ணீர் மல்க பேசினாள் என்று தான் சொல்ல வேண்டும். சூர்யா மனமுருகி போனான். ஆனாலும் அம்மாவை தனியாக விட்டு போக விருப்பமில்லை அவனுக்கு என்று தான் சொல்ல வேண்டும். அப்படியென்றா ஒரு 3 மாசத்துக்காவது என்னோட சென்னையில வந்து தங்கிட்டு திரும்ப இங்க வந்துடுமா ப்ளீஸ் என்று சொன்னான். சூர்யாவின் ப்ளீஸ் அந்த தாய் உள்ளத்தை அசைத்தது. கீர்த்தனாவும் சூர்யாவுடன் சேர்ந்து கொண்டு கெஞ்சினாள் என்று தான் சொல்ல வேண்டும். அத்தை, நானும் நம்ம வீட்டுக்கு புதுசு. நம்ம வீட்டோட பழக்க வழக்கம், சம்பிரதாயம் இது எல்லாமே எனக்கு தெரியாது. நீங்கள் தான் கூட இருந்து நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்கணும். நீங்கள் என்னோட கிளம்பி கண்டிப்பாக வர்றீங்க என்று மருமகளும் வற்புறுத்தினாள். அவளின் சொல்லை தட்ட முடியாமல் சம்மதித்தாள் சிவகாமி. உப்புமா ரவை, சாம்பார் பொடி, இட்லி பொடி, முறுக்கு, சீடை என்று பம்பரமாக சுழன்று தயார் செய்தாள். எங்க அம்மா இப்படிதான் கொஞ்ச நேரம் கூட சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. 70 வயசு ஆனாலும் 20 வயசு மாதிரி அவ்வளவு சுறுசுறுப்பு என்று பாத்தையா கீர்த்தனா என்று மகன் சொல்லிக்கொண்டே இருப்பான் மருமகளிடம். இப்படியெல்லாம் ஓவரா வேலை செய்யக்கூடாது, அப்புறம் இடுப்பு எலும்பு கழுத்து எலும்பு தேஞ்சிடும். எப்பா இந்த வயசுக்கு எவ்வளவு வேலை செய்யறாங்க, நானெல்லாம் சான்ஸே இல்லப்பா. தோள்களை குலுக்கி கொண்டாள் கீர்த்தனா என்றுதான் சொல்ல வேண்டும். சென்னை வந்து இறங்கியதுமே சிவகாமி அம்மாள் மனதில் கவலை ஏற்பட்டு விட்டது. கிராமத்தில் அவள் வீடு 3 கட்டு வீடு, அதில் வேலை செய்த உடம்பு. இத்தனை சிறிய வீட்டில் எப்படி இருக்க போகிறேனோ என்று கவலையாகிவிட்டது அவளுக்கு. அதனால் புது மருமகளை ஒரு வேலையும் செய்ய விடாமல் தானே எல்லாவற்றையும் செய்தாள். கீர்த்தனா வேலைக்கு போய்விட்டு வீடு திரும்ப தாமதமாவதால் அவளுக்கும் அது வசதியாகவே இருந்தது. அவளது வேலையிலும் அதிகம் கவனம் செலுத்த முடிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அத்தோடு கீர்த்தனாவிற்கு பெருமை தாங்க முடியவில்லை. எத்தனை பேருக்கு இப்படி கொடுத்து வைக்கும்? பக்கத்து வீட்டுக்காரி சுமதியிடம் பேசும் போதெல்லாம் சொல்லி சந்தோஷப்பட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வழக்கம் போல அன்றும் அவரிடம், சுமதியக்கா, இன்னைக்கு அத்தை எனக்கு ரொம்ப பிடிச்ச தேங்காய் மிட்டாய் செஞ்சு கொடுத்தாங்க, இந்தாங்க அக்கா என்று கொண்டு வந்து கொடுக்க உள்ளுக்குள் பொறுமை தீர்த்தாள் சுமதி என்றுதான் சொல்ல வேண்டும். நமக்கும் மாமியார்னு வந்து வாச்சதே ஒண்ணு, நல்லா படுத்துக்கிட்டு உத்தரவு போடுமே தவிர ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை, போதாததற்கு சண்டை வேறு என்று மினுக்கி கொண்டாள். அவளையும் டென்ஷன் பண்ணி அவர்கிட்ட எதையாவது போட்டு கொடுத்து வீட்டுக்குள்ள பிரச்சனையை உண்டாக்கி, ச்ச இவ மட்டும் ஜாலியா இருக்காளே என்று தோணியது அவளுக்கு என்று யோசிக்கும் போதே அந்த சந்தோஷத்திற்கு ஒரு அதிர்வெடியையும் யோசித்தது அவளது குறுக்கு புத்தி என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று ஞாயிற்றுக்கிழமை என்றுதான் சொல்ல வேண்டும். வழக்கம் போல சுமதி வீட்டுக்கு வந்த கீர்த்தனா, சுமதி அக்கா, அத்தை இனிமே ஊருக்கு போகலையாம், எங்களோடவே இருக்கிறதா சொல்லிட்டாங்க, ரொம்பவே சந்தோஷமா இருக்குதுக்கா என்று சொல்ல எரிச்சலை காட்டிக் கொள்ளாமல் மெல்ல ஆரம்பித்தாள் சுமதி என்றுதான் சொல்ல வேண்டும். கீர்த்தனா, உன்னைய நம்ம தெருவே தப்பா பேசுதே என்று திரியை பற்ற வைத்தாள். என்ன அக்கா சொல்ற? பதறிப்போய் கேட்டாள் கீர்த்தனா. ஆமா கீர்த்தி, நம்ம காலனியே உன்னை திட்டி தீர்க்குது. வயசான மாமியார வேலை வாங்குறியாம், உனக்கு ஈவு இரக்கமே இல்லையாம், ஜாடமாடையா வம்பு பேசுறாங்க, எல்லாம் பொறாமதான். எல்லார் வீட்லையும் இதே கிசுகிசுவா வலம் வருது. உன் காதுல விழலையா? நீ வேலை வாங்குறது மாதிரி பேசுறாங்க, அவங்களுக்கு இது எப்படி தெரியும்? சம்பந்தப்பட்டவங்க எப்ப புரளி பேசுறதுன்னா நம்ம பெண்களுக்கு கேட்கவா வேண்டும்? சரி, அதை விடு கீர்த்தி, சாப்பிட்டாச்சா? பற்ற வைத்து விட்டு பதறாமல் பேசினாள் சுமதி. அவ்வளவுதான், கீர்த்தனாவுக்கு எதுவுமே ஓடலை. வீட்டுக்கு வந்ததும் வராததுமாக கொட்டி தீர்த்தாள் சூர்யாவிடம். கோபப்படாத, இது சாதாரண விஷயம், அம்மா கிட்ட நான் பேசுறேன். அவளை அமைதிப்படுத்தின சூர்யா அம்மாவின் அறைக்கு வந்தான். அம்மா, இத்தனை நாள் நீ வேலை செஞ்சதை பார்த்து கீர்த்தனா நல்லா கத்துக்கிட்டா, இனிமே நீ எந்த வேலையையும் செய்யக்கூடாது என்று சொன்னான். எல்லாத்தையும் கீர்த்தனா இனி பார்த்துப்பா, நீ நல்லா சாப்பிட்டுட்டு உட்கார்ந்திருந்தா அதுவே போதும் என்று அவன் சொல்ல அதிர்ச்சியுடன் நிமிர்ந்து பார்த்தாள் சிவகாமி. சிவகாமி அம்மாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
என்ன சூர்யா, என்னாச்சு? ஏன் திடீர்னு இப்படி சொல்ற? நான் என்ன புதுசாவா வேலை செய்யறேன்? ஏன் இப்படி கண்டிச்சு பேசுற என்ற தாயின் கம்மிய குரல் அவனை இலக்கியது. இல்லம்மா, கீர்த்தனாவை உட்கார வச்சு நீ வேலை செய்யறதால அக்கம் பக்கம் உள்ளவங்க தப்பா பேசுறாங்கம்மா. இந்த தள்ளாத வயசுல உன்னை வேலை செய்ய சொல்லி கொடுமைப்படுத்துறதா சொல்றாங்க. கீர்த்தனா ரொம்ப நொந்து போயிருக்கிறா என்று சொல்ல, இவ்வளவுதானா விஷயம் என்பதாக பார்த்த அந்த அம்மாள் மகளிடம் சொன்னால், சூர்யா, அவதான் அரியா பொண்ணு, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பேசுறதையெல்லாம் மனசுல எடுத்துக்கிறா. நீயாவது அவளுக்கு எடுத்து சொல்லக்கூடாதா என்று கேட்டா. கீர்த்தனா வேலைக்கு போற பொண்ணு, காலையில சாப்பிட்டும் சாப்பிடாம உன்னோட கிளம்பி வர்றவ சாயங்காலம் அழுத்து சலித்து வீட்டுக்கு வரும்போது பார்க்கவே பரிதாபமா இருக்குப்பா. அதான் காஃபி போட்டு அவ கையில கொடுக்கறேன். எனக்கு ஒரு மக இருந்தா செய்ய மாட்டேனா என்ன என்று பேச ஆரம்பித்தா. அதோட இந்த உடம்பு ஓடி ஆடி உழைச்சி வளர்ந்த உடம்பு, சும்மா உட்கார்ந்துருக்க தெரியாது. அது மட்டும் இல்லையப்பா, வயசான காலத்துல சும்மா உட்கார்ந்து இருக்கிறதே பெரிய நோயப்பா. அப்படி உட்கார்ந்தா மனசு தேவையில்லாம பலதையும் நினைச்சி உழலும். வசதிக்கு பழகிடுச்சுன்னா உடம்பு அசதியில விழுந்துடும், நடக்க முடியாது, உட்கார்ந்தா எழுந்திருக்க முடியாது. பிறகு எல்லா நோயும் உடம்புல குடி கொண்டுடும். உங்க ரெண்டு பேருக்கும் பெரிய சுமையா மாறி போயிடுவேன். உடம்பும் ஒரு எந்திரந்தான்ப்பா, ஓடிக்கிட்டே இருந்தாதான் நல்லது, உட்கார்ந்தா துரு பிடிச்சிடும் என்று சொன்னாள். பொறாம பிடிச்சவங்க எதையாவது சொன்னா அதை கேட்கிறதா? உங்க ரெண்டு பேருக்கும் நான் வேலை செய்யறது பிடிக்கலைன்னா சொல்லுங்க, நான் ஊருக்கே போயிடுறேன். என்னால மருமகளுக்கு கெட்ட பெயர் வேண்டாம். கண்களில் நீர் தழும்ப சிவகாமி அம்மாள் பேசியதை அத்தனை நேரம் வெளியிலிருந்து கேட்ட கீர்த்தனா உடனே ஓடி வந்து காலில் விழுந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க. சுமதிக்கு என்னை கண்டாலே பொறாம, அதான் அவளா கற்பனை பண்ணி கலகத்தை உண்டு பண்ணுறா. இனி மற்றவங்களை பத்தி எனக்கு கவலையே இல்லத்த. நீங்க சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தாவே போதும். வழக்கம் போல நீங்களே பாருங்க. சொன்னபடியே ஞாயிற்றுக்கிழமையை கொண்டாட மதிய தூக்கத்திற்கு விரைந்தாள் கீர்த்தனா என்றாள்.